அனைத்து எண்ணும் எழுத்தும் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முதல் பருவ தொகுத்தறி மதிப்பீடு மதிப்பெண்ணை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் EMIS type பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதும் உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேம் என்ற இடத்துல டீச்சர் ஐடி 8 டிஜிட் நம்பரும் பாஸ்வேர்டும் கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்ததும் உங்களுடைய EMIS page open ஆகும். ரைட் சைடில் 3 லைன்ஸ் இருக்கும் ரெட் கலரில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆக்டிவிட்டின்னு இருக்கும். அந்த ஆக்டிவிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே மார்க் என்ட்ரி 1 to 10 இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது ரைட் சைடில் 3 லைன்ஸ் இருக்கும். 3 லைன்ஸ் கொடுத்தோடனே டெஸ்க்டாப் சைட்டுன்னு இருக்கும். அந்த டெஸ்க்டாப் சைட்டில் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு அகாடமிக் இயர் கேட்கும். அந்த அகாடமிக் இயர் செலக்ட் பண்ணால் 2024-25 செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கிளாஸ் கேட்கும். என்ன கிளாஸ் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸ் வரும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செக்ஷன் கேட்கும். செக்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் டைட்டுன்றதில் குவார்ட்டர்லி எக்ஸாம் இருக்கும். அந்த குவார்ட்டர்லி எக்ஸாம் செலக்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு நோட் கேட்கும். அந்த நோட்டில் 3 நோட்ஸ் இருக்கும். என்னென்னா, if the student is absent put A. சப்ஜெக்ட்டுக்கு வரலையோ இல்லை எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வரலனாலும் ஆப்சண்ட் அந்த மார்க் என்றதில் ஏ போட்டுக்கணும். அடுத்தது for each student enter the mark out of 60 for the respective subject. தொகுத்தறி மதிப்பெண் வந்து மொத்தம் 60ன்றதால 60க்கு எவ்வளோ மதிப்பெண் பெற்றிருக்காலோ அந்த மதிப்பெண்ணை உள்ளிட செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக for student with other languages enter score in the other language section. தமிழை தவிர பிற மொழி பாடத்தை தேர்ந்தெடுத்தால், அதாவது மலையாளம், கன்னடம், தெலுங்கு மொழி தேர்ந்தெடுத்தால் அந்த அதர் லாங்குவேஜ் இடத்துல மார்க் என்டர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு மாணவனுக்கு எப்படி மதிப்பெண் உள்ளீடு செய்வதுன்னு பார்ப்போம். இப்போ மார்க்குக்கு நேராக அந்த என்னென்ன கொடுத்துருப்பாங்கன்னா, மாணவர்களுடைய EMIS ID, name, Tamil, English, mathematics, science, social and other language, total marks, percentage, grade ஆக்ஷனாக இருக்கும். இப்போ எவ்வாறு ஒரு மாணவனுக்கு மதிப்பெண்ணை உள்ளீடு செய்வதை பார்க்கலாம். அந்த ஆக்ஷனுக்கு நேராக பென்சில் மார்க்கும், அந்த பென்சில் மார்க் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணால் அந்த மாணவனுக்கு நேராக சப்ஜெக்ட்டுக்கு நேராக பாக்ஸ் என்ட்ரி பண்ணதுக்கு பாக்ஸ் எனேபிளாக இருக்கும். அந்த பாக்ஸில் தான் மார்க் என்ட்ரி பண்ணும். இப்போ தமிழில் எவ்வளோ மார்க்கு, ஆங்கிலத்தில், கணிதம், சமூக அறிவியல், அறிவியல், சமூக அறிவியல் கொடுத்த உடனே அடுத்தது அதர் லாங்குவேஜுக்கு நேராக நீங்கள் 0ன்னு போட்டுக்கணும். தமிழை தேர்ந்தெடுத்தால் 0, தமிழை தவிர பிற மொழி இருந்தால் அந்த அதர் லாங்குவேஜில் அவன் என்ன மார்க் எடுத்தாங்களோ அதை போட்டுக்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக டோட்டல் மார்க் வரும். அடுத்தது அதுக்கு நேராக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த பென்சிலுக்கு நேராக ஆக்ஷனுக்கு நேராக உங்களுக்கு க்ரீன் கலரில் டிக் மார்க்கும், அந்த டிக் மார்க்கை கொடுத்துக்கோங்க.
கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக டோட்டல் மார்க்ஸு, பர்சன்டேஜ், கிரேடு வந்திருக்கும். இப்போ இந்த மதிப்பெண் மாணவர்களுக்கு நம்ம எதனா தவறாக கொடுத்துருந்தாலும் அதை எடிட் கொடுத்தோமா நம்ம மாற்றிக்கலாம். உதாரணமாக அந்த மதிப்பெண்ணுக்கு நேராக இருக்கிற பென்சில் மார்க் கிளிக் பண்ணால் அந்த மாணவர்களுடைய பாக்ஸ் வரும். அதில் எதனா நம்ம மாணவர்களுக்கு மார்க் வந்து தவறாக கொடுத்துருந்தாலும் அந்த மார்க்கை எடிட் செய்து கொள்ளவும் வசதி கொடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களை பெற்றுள்ள முதல் பருவ தொகுத்தறி மதிப்பெண்ணை எளிமையாக பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.